போது ஆஹ், இணக்கம் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட பிறகுதான் இந்த ஒழுங்கு பத்திரத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. கேட்கவில்லை, ஒளிவாங்கி முடக்கிவிடப்படவில்லை. காவிந்த ஜயவர்தன கௌரவ உறுப்பினர் அவர்கள், பொது நிதி ஆஹ், குழுவுக்கு இது ஆற்றுப்படுத்தப்பட வேண்டும். இந்த க- ஆஹ், இது சம்பந்தமாக இரண்டாவது கட்சி தலைவர்களின் கூட்டத்தின் இணக்கத்துடன் தான் இது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய கட்சி தலைவர்கள் கூட இணங்கியிருக்கின்றார்கள் இதை முன்னெடுத்துச் செல்வதற்கு. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இதை முன்மாதிரியாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். மூன்று முறை இவ்வாறாக செய்யப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆஹ், நடைபெற்ற ஆஹ், அரசியல் அமைப்பு அந்த சதித்திட்டத்தின் கீழும் இது செய்யப்பட்டது. அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அஹ், வாக்கெடுப்பு கோரப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலும் இவ்வாறான ஆஹ், இடைக்கால கணக்கறிக்கை சமர்ப்பிக்கப்படாமல் குழுவுக்கு இது முன்னெடுக்கப்பட்டது. கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இது செய்தார். இதை முன்மாதிரியாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆஹ், இணங்கிக் கொண்டது உண்மைதான். ஆனாலும் கூட இது எவ்வாறாக பாராளுமன்றத்தின் அலுவல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று குறித்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் உங்கள் ஞாபகம் ஊட்டுவது என்னவென்றால், இதற்கு முன்னர் சபாநாயகர் மார் செய்த காரணத்தினால் மாத்திரம் நீங்கள் இதை இவ்வாறாக முன்னெடுத்து செல்ல முடியாது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஆஹ், பாராளுமன்றத்தின் கட்சித் தலைவர்களின் கூட்டத்தின் போது இது சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடினோம். குறிப்பாக அரசாங்க அலுவல் அல்ல இது. இதற்கு முன்பு இது சம்பந்தமாக போதிய அளவுக்கு முன்மாதிரி இருக்கின்றது. இது அரசாங்கத்தின் அலுவல் அல்ல. இது செய்யப்படாமல் விட்டால் பாராளுமன்ற தேர்தல்களை அடுத்து எங்களுக்கு ஆஹ், புதிதாக குழுக்கள் நியமிக்கப்படவில்லை. ஆகவே இந்த ஆஹ், கணக்கு வாக்கு பதிவு மேற்கொள்ளப்படாவிட்டால் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தை கூட பேணி வர முடியாது, மற்ற விடயங்களை முன்னெடுத்து செல்ல முடியாது. இது சம்பந்தமாக இவ்வாறான பல முன் உதாரணங்கள் இருக்கின்றன. நீங்களும் கூட இந்த குழுவில் இருந்தீர்கள், ஹக்கீம் அவர்களும் கூட குழுவில் இருந்தீர்கள். இது ஒரு புதிய ஒரு விடயம் அல்ல. நாங்கள் நிலைய கட்டளைகளை ஆஹ் ஒத்திவைத்து இதை செய்வதற்காக கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்துக்கு இணைப்ப இணங்கத்தான் நாங்கள் மேற்கொள்கின்றோம். ஆகவே இது ஒரு புதிய விடயம் அல்ல. கௌரவ ஹக்கீம் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, உண்மையிலே நாங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கௌரவ நாமல் ராஜபக்ச அவர்கள் அமருங்கள். நாங்கள் கட்சித் தலைவர்களின் கூட்டத்தின் போது நாங்கள் இணங்கியது உண்மைதான். ஆனாலும் இங்கு செய்யப்பட வேண்டியிருந்தது என்னவென்றால், நிலைய கட்டளை ஒத்திவைப்பது சம்பந்தமாக ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட வேண்டும். அதற்கு பிறகுதான் இதை பேசியிருக்க வேண்டும். அப்பொழுது இந்த பிரச்சனை அஹ், ஏற்படாது. அதுதான் இங்கு இருக்கின்றதான பிரச்சனை.
கௌரவ சபை முதல்வர் முதல்வர் இன்னும் நாங்கள் அதை சமர்ப்பிக்கவில்லை. நீங்கள் அத்தருணம் வருவதற்கு முன்னர் முன்னர் தான் கௌரவ உறுப்பினர்கள் எழும்பி இந்த விடயத்தை முன்வைக்கின்றீர்கள். இப்பொழுது இந்த கூட்ட அறிக்கையில் நீங்கள் பாருங்கள், இந்த கூட்ட அறிக்கையில் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே கட்சி தலைவர்களின் கூட்டத்தின் போது ஆஹ் இணங்கியவாறு இந்த நிகழ்ச்சி நிரல் முன்னெடுக்கப்பட்டால் உண்மையிலேயே நிலையக்கட்டை ஒத்திவைக்கப்பட்டதான் இது மேற்கொள்ளப்படும். அதே போல இந்த விவாதம் இன்று அல்ல இடம்பெறவிருக்கின்றது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த ஆஹ் ஐந்தாம் தேதி தான் இந்த விடயம் இடம்பெறவிருக்கின்றது. அன்றைய தினத்தில் நாங்கள் செய்வோம். நீங்கள் புதிதாக பாராளுமன்றத்திற்கு வந்ததை போல செயற்பட வேண்டாம். நீங்கள் வாசித்து பாருங்கள். ஐந்தாம் தேதி இருக்கின்ற ஒரு விடயத்துக்காகத்தான் நீங்கள் இதை சொல்லுகின்றீர்கள். நாங்கள் ஒரு ஆஹ் பிரேரணை முன்னறிவித்தலை முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே எந்தவித அடிப்படையும் இல்லாமல் நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஆகவே கட்சித் தலைவர் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டை எட்டிருந்தால் அதை நீங்கள் மீறும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம். அது நெறிமுறை சார்ந்ததல்ல. இப்படித்தான் நீங்கள் செய்வீர்கள் என்றால் நாங்களும் அப்படியே செய்து காட்டுவோம். அது அவ்வளவு நல்லதல்ல. ஆகவே கூட்ட குறிப்பினை வாசிக்கின்றேன். எதிர்கட்சி முதற் குலாசம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை நான் தெரிவிக்க விரும்புகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் கட்சித் தலைவரின் கூட்டத்தின் போது ஆஹ் கூட்ட குறிப்புகள் எவ்வாறாக இருக்கின்றது என்று பாருங்கள்.
இருப்பினும் சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக செவ்வாய்க்கிழமை மூன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி இது எடுக்கப்பட்ட பொழுதும் இது நிலைய கட்டளை இருபத்தி ஏழின் பிரகாரம் பிற்படப்பட்டுள்ளதுடன் மக்கள் கட்சி தலைவர்களுடைய ஒப்புதலுக்காக இது விடப்பட்டிருக்கின்றது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
ஆகவே ஆகவே இந்த கூற்றுக்கு அமைவாக ஐந்தாம் தேதி தான் இந்த விவாதம் இடம்பெறவிருக்கின்றது. ஆகவே மக்களின் பணத்தை வீணடிக்காமல் இதை நாங்கள் மிகவும் சீராக முன்னெடுத்துச் செல்வோம் என்று வினயமுடன் வேண்டுகின்றேன். ஆகவே நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப அல்லது ஒழுங்கு பத்திரத்துக்கு ஏற்ப நாங்கள் விடயங்களை முன்னெடுத்துச் செல்வோம். எதிர்கட்சி முதற் கோலாசன் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் போது இதற்கு இணக்கம் எட்டப்பட்டது என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போலவே இந்த இடைக்கால கணக்கறிக்கை திங்கட்கிழமை ஒழுங்கு பத்திரத்தில் உள்வாங்குவது என்றுதான் கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. ஆகவே என்றைய தினத்தில் சமர்ப்பிக்க போகின்றீர்கள். அடுத்தரும் மாதங்களுக்கான வரவு மற்றும் செலவு தொடர்பாக பேசுவதற்கு எங்களுக்கு போதிய அளவு காலம் அல்லது நேரம் கிடைக்குமா? எதிர்கட்சி முதற் குலாசன் அவர்களே, ஒரு விடயம் தான் இந்த இடைக்கால கணக்கு வாக்குப்பதிவு தொடர்பாக கட்சி தலைவர்கள் கூட்டத்தின் போது நாங்கள் உரியவாறு கலந்துரையாடுவோம். அதற்கேற்ப ஐந்தாம் தேதி மற்றும் ஆறாம் தேதி நாங்கள் இணைக்கு இணங்கி இருக்கின்றோம். சம்பந்தமாக விவாதங்களை மேற்கொள்வதற்கு எதிர்கட்சி தலைவர் அவர்களும் அங்கு பிரசன்னமாக இருந்தார். அதே சந்தர்ப்பத்தில் இதை நான் ஐந்து நாட்கள் இது ஒழுங்கு புத்தகத்தில் இருக்க வேண்டும் என்றாலும் கூட தற்போது இருக்கின்ற நிலைமையின் கீழ் பாராளுமன்ற தேர்தலை அடுத்து ஏற்படுகின்ற ஒரு நிலைமை காரண காரணத்தினாலே இரண்டு நாட்கள் மாத்திரம்தான் ஒழுங்கு புத்தகத்தில் இது இருக்கும் என்று பேசப்பட்டது. அதே சந்தர்ப்பத்தில் குறைநிரப்பு பிரேரணையை பொறுத்த மட்டில் நேற்று தான் அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்பட்டது. ஆகவே ஆஹ் கேபினட் அலுவலகம் இதை செயலாளர்கள் குழுவுக்கு அறிவித்திருக்கின்றது. அதை நாங்கள் இன்று அறிவித்திருக்கின்றோம். இந்த கிழமை கட்சித் தலைவரின் கூட்டத்தின் போது அது சம்பந்தமாக கலந்துரையாடி சனநாயக ரீதியில் நாங்கள் ஒரு தேதி ஒதுக்கிக் கொள்வோம். அது டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை மாத்திரம் தான் இருக்கின்றது. இது அரசாங்கத்தின் ஒரு அலுவல் அல்ல, இது நாட்டின் விடயங்களை முன்னெடுத்து செல்வதற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம். ஆகவே நிலை கட்டளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. ஆனாலும் இந்த அனைத்து விடயங்கள் பற்றியும் கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் போது கலந்துரையாடி முழுமையான இணக்கம் எட்டப்பட்டிருக்கு. சபை முதல்வர் மற்றும் சபாநாயகர் பதவிக்கு நியமிக்கப்பட்டால் நல்லது. நீங்கள் மீண்டும் ஒரு டியூஷன் எடுத்துக்கொள்வது நல்லது. நாங்கள் தயாராகி வந்தது அப்படித்தான். ஆனால் செயலாளர் குழுவினர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் தான் இந்த தவறு செய்திருக்கிறார்கள். சபாநாயகர் தான் சமர்ப்பித்திருக்க வேண்டும். ஆஹ் ஆகவே நாங்கள் இதை பற்றி நன்றாக வாசித்தறிந்திருக்கின்றோம். நீங்கள் கூறுவது தவறானது. இதை விவாதமாக நீங்கள் மாற்ற வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். தயாசிறி ஜெயசேகர் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, இதை ஆஹ் சனாதிபதி அவர்களின் சார்பில் இந்த பாராளுமன்றத்தை பிரித்து பெறுகின்றதான ஒரு அமைச்சர் தான் இதை சமர்ப்பிக்க வேண்டும், வேறு யாரும் அல்ல. அப்படியல்ல இல்லையா? அதை நீங்கள் ஆஹ் திருத்த வேண்டும். சபை முதல்வர் அவர்கள், தயாசிறி ஜெயசேகர் அவர்களே, சனாதிபதி அவர்கள் இருக்கின்றதான அமைச்சர், நீங்கள் கூறுவது அது சரியான தலைப்பு பற்றி அல்ல. நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது நளின் பண்டார் அவர்கள் முன்வைத்த இந்த விடயம் அதற்கு ஏற்புடைய நான் செய்ய வேண்டிய விடயத்தை நான் செய்திருக்கின்றேன். அவ்வறிக்கைகள் அச்சிடப்படமாக என்று நான் சபை முதல்வர் செய்ய வேண்டும், அதை நான் செய்தேன். கௌரவ சபாநாயகர் அவர்கள் தான் அதன் அடுத்த இரண்டு பகுதிகளையும் சமர்ப்பிக்க வேண்டும். செயலகம் எங்களுக்கு அறிவித்தது, அதையும் அறிவிக்க வேண்டும் என்றாலும் சபாநாயகர் அவர்கள் அதை திருத்தி அவர் அதை மீண்டும் வாசித்தார். ஆகவே செயலகம் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை செயலகத்தில் தான் இந்த குறைபாடு ஏற்பட்டிருக்கின்றது. எந்த விதமான தவறையும் நாங்கள் செய்யவில்லை. ஆகவே நாங்கள் இப்பொழுது ஆஹ் ஒழுங்குபடுத்த நிகழ்ச்சி நிரலுக்கு செல்வோம். அமைச்சின் அறிவித்தல்கள். பாதுகாப்பு அமைச்சர் சார்பில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கௌரவ அனு அருண ஜெயசேகர் அவர்கள்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஆஹ் வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டதான தாழ் அமுக்கம் ஆஹ் காரணமாக திடீர் ஒரு பேரிடர் ஏற்பட்டது. அது தொடர்பாக விடய பொறுப்பு அமைச்சர் சார்பில் பிரதி அமைச்சர் என்ற வகையிலே முன்வைக்கின்றதான விசேட கூற்று. முதலாவதாக, கடந்த சில நாட்களாக ஏற்பட்டதான ஆஹ் மோசமான காலநிலை காரணமாக உயிரை இழந்த இளைஞர்கள் மற்றும் அவர்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் சனாதிபதி அவர்கள் அரசாங்கத்தின் அனுதாபத்தை தெரிவிக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அதனால் பாதிப்புக்கு உட்பட்டதான பொதுமக்கள் சார்பில் அரசாங்கம் விசேட கவனத்தை செலுத்தி இருக்கின்றது குறிப்பிட வேண்டும். இலங்கையில் இருபத்தி நான்கு மாவட்டங்களில் பல்வேறு மட்டங்களில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாரிய தாக்கம் ஏற்பட்டதுடன் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு மிகவும் பாரிய அளவு மழை வீழ்ச்சி ஏற்பட்டது. இதன் காரணமாக கௌரவ சனாதிபதி அவர்கள் உடனடியாக அவசர காலத்தை பிரகடனப்படுத்தி அனைத்து அவசர தேவைகளையும் அதே போல வாழ்க்கையை மக்கள் உயிரை பாதுகாப்பதற்கும் முப்படை மற்றும் போலீசார், சிவில் ஆஹ் பாதுகாப்பு படையினரை அழைத்ததுடன் அனைத்து மாகாண ஆளுநர்களும் மாவட்ட செயலாளர்களும் அந்தந்த பிரதேசத்தின் அவசர தேவைகள் தொடர்பாக நிதி, தொழில்நுட்ப மற்றும் சேவை வசதிகளை வழங்குவதற்கும் அரசாங்கம் முழுமையாக அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய செயலாற்றியது. அதற்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. அது தொடர்பாக கௌரவ சனாதிபதி அவர்கள் மற்றும் கௌரவ பிரதமர் அவர்களுடைய தலைமையின் கீழ் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அனைத்து பொறுப்புடைய உத்தியோகத்தர்களின் தலைமையின் கீழ் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தின் போது அனைத்து துறைகளுக்கும் ஏற்புடைய பொறுப்புகள் தொடர்பாகவும் உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அதற்கு தேவையான நிதித்தொகையை பொது தேர்வு சிறையிலிருந்து வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்வதற்கும் அவசர தேவைகளுக்கு ஏற்ப நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேவையான ஆலோசனை பெற்றுக் கொள்ளுமாறும் சனாதிபதி அவர்கள் ஆலோசனை வழங்கினார். அதற்கேற்ப அமைச்சரவையின் கௌரவ அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அந்தந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான விடயங்களை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டது. பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக சுற்றாடலில் ஏற்பட்டதான ஆஹ் இயற்கை மாற்றங்கள் காரணமாக மோசமான காலநிலைகளுக்கு நாங்கள் முன் கொடுக்க வேண்டியிருக்கின்றது என்று உலகில் பல்வேறு